75வது குடியரசு தின விழா மேடையில் தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலினும் ஆளுநர் RN ரவியும் அருகருகே அமர்ந்திருக்க மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளின் முதல் பாடலிலேயே ஆடிக்கொண்டே வரும் மாணவர்கள் வெண்ணிற ஆடையில் திருவள்ளுவரை எடுத்து வந்து ஆளுநர் RN Ravi முன்பாக வைத்து நடனமாடிய சம்பவம் கவனத்தை ஈர்த்துள்ளது. அண்மையில் திருவள்ளுவர் தினத்தின் போது காவி நிற உடையணிந்த திருவள்ளுவரின் புகைப்படத்தை பகிர்ந்து ஆன்மீக பூமியான நமது தமிழ்நாட்டில் பிறந்த பெரும்புலவரும் சிறந்த தத்துவ ஞானியும் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான திருவள்ளுவருக்கு எனது பணிவான மரியாதையை செலுத்துகிறேன் என்று தமிழ்நாட்டின் ஆளுநர் RN Ravi தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் பலர் இதை விமர்சித்து வந்த நிலையில் இன்று 75வது குடியரசு தின விழா சென்னையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi கொடியேற்றி வைத்துவிட்டு முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை பெற்றுக்கொண்டு தமிழக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். இந்நிலையில் வெண்ணிற ஆடையில் திருவள்ளுவரின் புகைப்படங்களை எடுத்து வந்த மாணவர்கள் ஆளுநர் RN Ravi முன்பாக நடனமாட இந்த சம்பவம் கவனம் ஈர்த்துள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் சைலண்டாக ஆளுநருக்கு பதிலடி கொடுத்துள்ளார் என்று திமுக ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
தமிழெங்கள் இளமைக்கு பால் இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல் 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 புலவர்க்கு வேல்.
மங்கள இசை ஊர்தி தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவர்கள் மங்கள இசையை நயமுடன் இசைக்க அழகு தவழும் ஊர்தியாக அணிவகுத்து வருகிறது.
Ladies and gentlemen, we are now witnessing a spectacular display of floats by the Department of Information and Public Relations. The Mangala Isai float hosts the students of Tamil Nadu Music College rendering auspicious music with Nadaswaram and Dawal instruments and the classical dance form of Bharatanatyam.